வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம 27/8/2024 ட்ரா நம்பர் 430 கெஸிங் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி 26ஆம் தேதி ஒரு மாஸ் வின்னிங், ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். அது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த 26ஆம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட்டு 249. கிட்டத்தட்ட நம்மளோட கணக்கில் ஒரு ஃபுல் ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாஸ் ஆயிருந்துச்சு. அண்டர்லைன் பண்ண நம்பர்லேயே அதுவும் ஓகேங்களா. 3 டிஜிட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 249 அப்படியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 849 இருக்கும். இந்த அண்டர்லைன் பண்ண ரெண்டு நம்பர் நம்ம ஆல்ரெடி எப்பயுமே சொல்கிறது அதுதான். இந்த 12 நம்பரை ப்ளே பண்ண முடியலனாலும் இந்த ரெண்டு நம்பரை எல்லாருமே ப்ளே பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் ஏன்னா நம்ம எடுக்கிறது போர்டுக்கு 3 நம்பரு, அதுலேயும் அதை அப்படியே பாக்ஸ் போட்டால் ஒரு 27 3 டிஜிட் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுலேருந்து பிரித்து ஒரு 12 3 டிஜிட், அதுலேருந்தும் பிரித்து ஒரு 2 3 டிஜிட் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம கொண்டுட்டு வரோம் ஓகேங்களா. முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி கொண்டுட்டு வரோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 3 டிஜிட் அண்டர்லைன் பண்ண ரெண்டே ரெண்டு 3 டிஜிட்டை நம்ம இந்த 12 3 டிஜிட் ப்ளே பண்ண முடியாதவங்க இந்த 2 3 டிஜிட் ப்ளே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 849 249 அப்படியே நம்மளுக்கு 249 ஒரு ஃபுல் வின்னிங் ஓகேங்களா. ஒரு ஃபுல் வின்னிங் கிடச்சிருந்துச்சி. இன்னும் 849லேயே ஒரு பிசி கிடச்சிருந்துச்சி ஒன்று ஓகேங்களா. அப்படியே போர்டில் வந்து பார்த்திங்கன்னா அண்டர்லைன் பண்ண நம்பர் 3 போர்டும் பாஸ் ஆயிருந்துச்சு. ஆல் போர்டு 2 போர்டுமே பாஸ் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் 3 டிஜிட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சார், நீங்கள் 3 டிஜிட் பார்த்துட்டிங்க, ஒரு ஃபுல் டோக்கன் ஒன்று பாஸ் ஆயிருந்துச்சு. ஏபிஎஸ்சி பிசிலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பெஸ்ட் நம்பர்னு சொல்லி 94 49 எல்லாத்துக்கும் ஒரு சான்ஸ் வைக்க சொல்லுவோம். அது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வின்னிங் ஆயிருந்துச்சு. அதேமாதிரி 24 42 அதுவும் நம்மளுக்கு வின்னிங் ஆயிருந்துச்சு. போர்டுலேயும் வந்து நம்மளுக்கு 3 போர்டு வின்னிங் ஆயிருந்துச்சு. ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருந்தோம் ஓகேங்களா. சரி, இந்த 27ஆம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த 27ஆம் தேதி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 059, பி போர்டு 014, சி போர்டு 182ன்னு சொல்லி கொடுத்துருக்கிற ஸ்க்ரீன் செட் எடுத்துகிட்டு எடுத்துங்க ஓகேங்களா. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான் ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். 511 518, 512 501, 508 508, 911 918, 912 901, 908 902ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன் செட் எடுத்துகிட்டு எடுத்துக்கங்க ஓகேங்களா. 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஏசிபிசி வந்து பார்த்தீங்கன்னா 18 81, 10 சாரி 50 05, 10 01ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 18 81 எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்துக்கு முன்னாடி இந்த டியர் கெஸ்ஸிங் யாராவது டியர் ப்ளே பண்ணுறவங்களா இருந்தால் அந்த ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் லிங்க் ஒன்று கொடுத்துருந்தோம் காமெண்ட்டில். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேனலில் ரெகுலராக டியர் 3 ஷோவும் கெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. ரெகுலராக வின்னிங் போயிட்டுருக்குது. ஒரு அருமையான வீடியோஸாக போயிட்டுருக்குது. நம்மளோட வீடியோஸில் நம்மளோட ஃப்ரெண்டோட வீடியோஸ் எல்லாருமே இந்த டியர் கெஸ்ஸிங் விளையாடுறவங்க மட்டும் எல்லாருமே வேணுங்கிறவங்க போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வின்னிங் வாங்கலாம் ஓகேங்களா. சரி, இந்த ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்துருவோம். ஆல் போர்டு 5 1, ஏ போர்டு 5 அல்லது 9, பி போர்டு 1, சி போர்டு 8ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன் எடுத்து கொடுத்துங்க. ரெண்டே ரெண்டு தெரிஞ்சுட்டு 518 918 எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள் ஓகேங்களா. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நம்ம வீடியோஸ் சொல்லுவோம். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.